அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை முனைமுகத்து நில்லேல். போர் முனையிலே நிற்காதே, அதாவது அநியாயமான சண்டைகளில் கலந்து கொள்ள வேண்டாம். இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு அருமையான வாழ்க்கை பாடக்கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். பூந்தேரி என்னும் ஊரில் ரித்விக் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் நல்ல குணம் கொண்டவன். ஒருநாள் சந்தையில் இருவரிடையே சிறிய வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அது கடுமையான சண்டையாக மாறியது. அதை பார்க்க மக்கள் கூடி நின்றனர். இதை கேள்விப்பட்ட ரித்விக் சண்டை நடக்கும் இடத்திற்கு சென்றான். அப்போது அருகில் இருந்த ஒரு முதியவர் அவனை தடுத்து கூறினார், மகனே, சண்டையின் முனையில் நின்றால் அது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். எனவே விவேகமாக நடப்பதே நல்லது. அந்த வார்த்தைகள் ரித்விக்கை ஆழமாக யோசிக்க வைத்தன. அதன்பின் ரித்விக் அந்த கூட்டத்திலிருந்து விலகி அமைதியாக அங்கிருந்து சென்றான். அன்று ரித்விக் புரிந்து கொண்டான், அநியாயமான சண்டையில் கலந்து கொள்வதை விட தன்னை தற்காத்துக் கொள்வதே நல்லது என்று. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: போர் முனையில் நிற்காதே, தேவையற்ற அநியாயமான சண்டைகளில் கலந்து கொள்ள வேண்டாம். அமைதியும் அறிவும் தான் மனிதனை உயர்த்தும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.